Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் அண்ட் டின்னர் ரெசிபி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே நம்ம வீட்டில் வந்து உருளைக்கிழங்கு இருக்கும். அந்த உருளைக்கிழங்கை வச்சு இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை வந்து எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நார்மலாகவே நீங்கள் வந்து சப்பாத்தி அந்த பூரி அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. சைட் டிஷ் இல்லாமல் நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலாம்னு நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு வந்து 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா உருளைக்கிழங்கு லெவலை வந்து கம்மி பண்ணிவிடுங்க. 2 கப்பு வேணும்னா நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு லெவலில் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஸ்டஃபிங் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கோதுமை மாவு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்பூன் சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. உப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தேவையான அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி கொஞ்சம் கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா நறுக்கிட்டு. நெக்ஸ்ட்டு நார்மல் குக்கிங் ஆயில் வந்து நீங்கள் வச்சுருப்பீங்களே வீட்டில், அதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிட்டு இதை வந்து சப்பாத்தி மாவு பிணையிற பக்குவத்துக்கு வந்து நம்ம வந்து பிணையணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இந்த மாதிரி கையாலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த எண்ணெய் வந்து பசை வந்து ஃபுல்லாக அந்த மாவில் வந்து நல்லா பரவி இருக்கணும். அப்புறமேலு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து நம்ம சப்பாத்தி மாவு பிணையோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி லெவலுக்கு பிணைஞ்சி விட்ருங்க. ரொம்ப வந்து தண்ணி விட்டுறாதீங்க. எப்பவும் போல் நம்ம நார்மலாக பிணையிற மாதிரியே பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு வந்து இந்த மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் அந்த ஆயில் வந்து கொஞ்சம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நார்மல் குக்கிங் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிரேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிருந்தாலே போதும். அதுக்கப்புறமேலு அதை மூடி வச்சிருக்க டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கை வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு அளவு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போ வந்து 1/2 கிலோ அளவு எடுத்திருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பாயில் பண்ணிவிடுங்க. மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அப்படியே பாயில் பண்ணிவிடுங்க. பாயில் பண்ணிவிட்டு இந்த தோல்லாம் வந்து நார்மலாக வந்து இந்த தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. உருளைக்கிழங்கை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம அந்த ஸ்டஃபிங்கில் ஆட் பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி துருவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு துருவுறது கஷ்டமாக இருந்ததுன்னா இதை வந்து நல்லா மேஷ் பண்ணணும். அந்த மாதிரி மேஷ் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திட்டு திட்டாக வந்துடும் நமக்கு. உருளைக்கிழங்கு கொஞ்சம் முழுசு முழுசாக கூட இருக்கும் சில சமயம். அந்த மாதிரி துருவிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகிடும் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் வந்து நல்லா வந்து அந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த நல்லா துருவிட்டு உருளைக்கிழங்கு ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், அதாவது ஒரு வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க நல்லா நறுக்கிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நறுக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க.
மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து உப்பு வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுடர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன்ன்றது ஒரு ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க, கரெக்டாக 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் சைஸ் லெமன்லேருந்து புழிஞ்சு வச்சிருந்த தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதை வந்து அப்படியே வந்து இது பண்ணிடாதீங்க, ஊற்றிடாதீங்க. ஒரு பாதி அளவு வந்து ஊற்றுங்க. இதுலேருந்து மீதி பாதியை வந்து வேறு பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பாதி அளவு ஊற்றினாலே போதும். அப்படி உங்களுக்கு வந்து இது வந்து தேவைப்படலன்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஆப்ஷனல் தான், இதை எல்லாமே நீங்கள் பண்ணலாம். இதை ஆட் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா, லெமன் வாட்டர் ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. அதனால் இதை கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. லெமன் வாட்டர் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டஃபிங் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு நம்ம சப்பாத்தி மாவை வந்து ஒரு பீஸ் எடுத்து நம்ம நார்மலாக சப்பாத்தி உருட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி வச்சுக்கோங்க. இந்த பூரி கட்டை வந்து உங்ககிட்ட பெருசாக இருந்தால் நீங்கள் வந்து பெரிய மாவாக எடுத்து ஒரு நல்லா பெரிய சப்பாத்தியாக ரெடி பண்ணி அதில் ஸ்டஃபிங் வச்சு அதுக்கப்புறமே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 2 வாட்டி ரெடி பண்ணாலே போதும் உங்களுக்கு, ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தியை வந்து நல்லா நார்மலாக இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தேய்ச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட அளவு ஸ்டஃபிங்கை வந்து எடுத்து அதை வந்து நார்மலாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. நீங்கள் கையால் தேய்க்க முடிஞ்சாலும் தேய்ச்சிக்கோங்க. இந்த ஸ்பூனில் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறமேலு காலி ஆகிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டஃபிங் எடுத்து இதே மாதிரி ஃபுல்லாக வந்து பரவுற அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இந்த மாதிரி நார்மலாக கையால் கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இப்போ ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிடுங்க. ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக ரோல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேலு நார்மலாக உங்களுக்கு தேவையான சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, ரொம்ப சின்னதாகவும் போட்டுறாதீங்க. ஒரு மீடியம் சைஸில் நார்மலாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இதில் வந்து நம்ம வந்து எடுத்து இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து ஆயிலில் நம்ம போட போகிறோம். ஆயில்னால் டேரெக்டாக டீப் ஃப்ரை பண்ண போதில் ஜஸ்ட் ஆயிலில் போட போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாவு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் வந்து நார்மலாக கையாலே நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக வீட்டில் பாத்திரம் ஏதாவது இருந்ததுன்னா ஜஸ்ட்டு இதை எடுத்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாவு அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணாலே போதும். ஆனால் வந்து ரொம்ப தடிமனாக இருக்கும். அந்த மாதிரி தடிமனாக இருந்தால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் வேகிறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆகும் உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன ஒரு பிளேட் எடுத்து ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ், ரொம்ப அதிகமாக ப்ரெஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப சப்பையாகிடும், உருளைக்கிழங்குலாம் வெளில வந்துடும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஆனால் மாவு அப்ளை பண்ணிட்டு பண்ணுங்கள், இல்லைனா தட்டில் ஒட்டிக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாகவே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பண்ணுற வேலை ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு. அதுக்கப்புறமேலு கொஞ்சமாக ஆயில் வந்து டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்குலாம் போடாதீங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு ஆயில், அதுக்கப்புறமே இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்ருங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேலு நம்ம ஒன்று ஒரு பீஸாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து ஹை ஃப்ளேமில் ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க, ரொம்ப வந்து கலர் மாறிடும். அதனால் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு வச்சு மாற்றி மாற்றி வச்சு அந்த மாதிரி நல்லா வந்து திருப்பி விட்டுருங்க.
ஒரு சைடு நல்லா இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுருங்க. எப்பவும் போல் திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு இது நல்லா ரெண்டு சைடு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து டொமேட்டோ சாஸோ தேவையில்லை, ஏதோ சைட் டிஷ்ஷோ நமக்கு தேவையில்லை. எப்பவும் போல் நீங்கள் வந்து சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி நீங்கள் கோதுமை வச்சு பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் பண்ணி கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயம் உங்களுக்கு சைட் டிஷ் பண்ணுற வேலையும் மிச்சம். அதில் ஸ்கூல்லேருந்து வர பசங்க இந்த மாதிரி நான் ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்டாங்கன்னா வெளியில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.